ஒரு பெரிய சவுறு அவரை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி திரும்பி பார்க்கணும் ஒட்டுமொத்த ஜனமே. சும்மா ஏதாச்சும் இங்க சிலை உடைக்கிறான் அங்க அது இதுன்னு நிறைய இஷ்யூ வருது. இப்போ இவரோட பார்வை அந்த சூரிய ஒளி மாதிரி எல்லா இடத்துலயும் பரவி இருந்ததுன்னா பெரிய சுவரா இருக்கணும், அந்த இடத்துல நான் வரைஞ்சு காட்டணும். அது இப்போ நம்ம எப்படி சொல்றது, அந்த குவார்டர்ஸ்லாம் இருக்குதுங்களா, இந்த அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டிட்டு இருக்காங்க, அதுலலாம் சினிமா ரீதியா சில விஷயத்தெல்லாம் பண்றாங்க. அந்த மாதிரி பெருசா ஒரு இடம் கிடைக்குதா, அங்க ஐயாவோட படத்தை ஃபுல்லா போட்டு காட்டிடலாமா, அந்த மாதிரி ஒரு ஆசை, பெரிய ஆசை அதுதான் அப்படின்னு இருக்கு. அது காலத்துக்கும் அழியாதே இருக்கணும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இப்போ சிலை வச்சிருக்காங்களே விஜயோடல, அந்த மாதிரி பெரிய சிலையா ஏதாச்சும் வச்சிடணும் அப்படின்னு ஏதாச்சும் அப்ரூவ்டு கிடைக்குமான்னு காத்துன்னு இருக்கிறேன். என்ன பண்றது? ஜெய்பீம்.